அடுத்த வாரத்திற்காக உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்பர் 1 அண்ட் நம்பர் 2 இந்த ரெண்டு நம்பர்ல உங்களுக்கு என்ன நம்பர் கனெக்ட் ஆகுதோ அந்த நம்பரை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக உங்க கார்டியன் ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு உங்க கார்டியன் ஏஞ்சல் தரக்கூடிய மெசேஜ் என்ன, என்ன கைடன்ஸ் தராங்க உங்க ரிலேஷன்ஷிப்க்கு, உங்களுடைய வேலைக்கு, உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்டமான விஷயங்களுக்கு எல்லாத்திற்குமே சேர்ந்து ஒரு கம்ப்ளீட் ரீடிங்காக நம்ம பார்க்கலாம். ஸோ ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு டக்குன்னு பார்த்துடலாம். நம்பர் 1 நினச்சவங்களுக்கான செட் நான் இப்போ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ மணி ரிலேட் ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் அல்லது ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ முதலாவதாக ஏஞ்சல் உங்களுக்கு கொடுத்துருக்க மெசேஜ் என்னன்னு நம்ம பார்த்துருவோம். Ask your angel. முதல் கார்டே ஆஸ்க் your angel. So உங்க ஏஞ்சல் கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க, சொல்லி உங்க தீர்வுகளை கேளுங்க. தீர்வுகள் கேட்கும் பொழுது ஏதோ ஒரு சமிக்கைகள் மூலயமா, ஏதோ ஒரு சிக்னல்ஸ் மூலயமா உங்களுக்கு கட்டாயம் அந்த ஏஞ்சல் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. கம்யூனிகேட் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கான சொல்யூஷனை உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே காட்டுவாங்க. ஸோ அதை பிலீவ் பண்ணுங்க. நான் எப்படி ஏஞ்சல் கிட்ட பேசுறது அப்படின்லாம் நீங்க கேட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் நீங்க உங்க மனசார உங்களுக்கு பிடிச்ச ஏஞ்சலை நினைச்சுக்கோங்க. ஏஞ்சல்னா யாரு? நம்ம கும்பிடுற தெய்வங்கள் தான். தெய்வத்தை நினைச்சு எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எனக்கான ஒரு சொல்யூஷனை கொடுங்க அப்படின்னு கேளுங்க. கட்டாயம் நீங்க அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை பார்ப்பீங்க. அடுத்ததா ஒரு சில இடங்கள்ல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். நீங்க காம்ப்ரமைஸ் பண்றதால அந்த இடத்துல நீங்க வீக் ஆயிடுறீங்கன்னு நினைக்காதீங்க. அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு நீங்க போறீங்க. உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வுக்கு போறீங்க. அதை பிலீவ் பண்ணுங்க, அதை நம்புங்க. காம்ப்ரமைஸ் ஆகிறதால நான் தாழ்ந்து போறேன்னு என்னைக்குமே நீங்க நினைச்சிடாதீங்க. நீங்க வளர்ந்து கொண்டே இருப்பீங்க. ஒரு இடத்துல நீங்க தாழ்ந்து போனீங்கன்னா இன்னொன்னு இடத்துல நீங்க வளர செய்றீங்க. ஸோ யாருமே யாராலையுமே தாழ்த்தவும் முடியாது, உயர்த்தவும் முடியாது. எல்லாம் நம்ம எண்ண ஓட்டங்கள் தான். நான் இங்க வந்து என்ன சின்னதா நினைச்சாதான் அந்த இடத்துல நான் வந்து சின்னதா தெரிவேன். மற்றவங்க வந்து என்னை எது வேணாலும் சொல்லலாம், எது வேணாலும் திட்டலாம். ஆனா எதை நான் எடுத்துக்கிறேனோ அதுவாக தான் நான் மாறுறேன். ஸோ உங்களை நீங்க காம்ப்ரமைஸ் பண்ற இடத்துல நீங்க உங்களை தாழ்த்திக்காதீங்க, நீங்க உயர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அடுத்ததா ஃபர்கிவ்னஸ்.
அடுத்ததா மன்னிப்பு. இந்த மன்னிப்பு உங்க வாழ்க்கையில யாரோ வந்து ஒருத்தவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு துயரத்தை தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்கள வந்து நீங்க உங்க வாழ்க்கையிலேருந்து விலக்கிட்டு அவங்க செஞ்ச காரியத்தையே மறந்துருங்க, மறந்து மன்னிச்சு விட்டுருங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தண்டனையா அதுதான் இருக்கும். அவங்க ஆத்மா இந்த மாதிரி மனுஷங்களுக்கா நான் இவ்வளோ துரோகத்தம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி துயரத்துல கஷ்டப்படும். அவங்க ஃபிசிக்கலாக கஷ்டப்படலைன்னா கூட அந்த ஆத்மா வந்து அவ்வளோ துயரப்படும், துன்பப்படும். நீங்கள் வேணா இதை பரிசோதனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு யாரோ துரோகம் பண்ணிட்டாங்க, உங்களால் மன்னிக்க முடியல, பெரும் காயத்தில் நீங்கள் இருக்கீங்க, மன்னிச்சு மறந்துடுங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு ஹீலிங்கை கொடுக்கும். உங்கள் ஏஞ்சல் சொல்கிற ஒரு மெசேஜும் இதுதான். அடுத்ததாக உங்கள் ஏஞ்சல் கொடுத்துருக்க நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1551. ஸோ எல்லாமே ஒரு கீப் your dreams, உங்கள் கனவை நோக்கி உங்களை ஓட வைக்கிறதுக்கான ஒரு நம்பராக தான் இது இருக்குது. இத்தனை நாளாக இந்த மாதிரி மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்லேயும் சரி, இந்த ஒரு உழண்டுக்கிட்டே இருக்கீங்க, அதுலேருந்து வெளியில் வராமல் ஒரு லூப்லேயே சுற்றிட்டு இருக்கீங்க, ஒரு சர்க்கிள் ஆஃப் லைஃப்லேயே சுற்றிட்டு இருக்கீங்க. அப்படின்னும் பொழுது உங்களுக்கு உங்கள் ஏஞ்சல் வந்து சொல்லியிருக்காங்க, உன் வாழ்க்கையோட பர்பஸ் என்னன்னு கண்டுபிடி, உன்னுடைய கனவு என்னன்னு தேடு, உன் கனவுக்காக ஓடு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த நம்பரை இந்த வாரம் முழுக்க நீங்கள் மறக்காமல் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததா உங்களுக்கான பண்ண விஷயங்களுக்காக யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்க கார்டு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ டீச்சரும் வந்திருக்காங்க, ஸ்டூடெண்ட்டும் வந்திருக்காங்க, அன்எக்ஸ்பெக்டட். ஸோ நீங்கள் லேர்னராகவும் இருக்கீங்க, ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற இடத்துலையும் இருக்கீங்க. அதே மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் மணி வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபினான்ஷியலாகவும் இண்டிபெண்ட்டாகவும் இருக்கீங்க. ஃபினான்ஷியல் லிட்ரஸி நீங்கள் கற்றுக்கவும் செய்யணும். ரெண்டுமே நீங்கள் பண்ணணும் இந்த வாரம். ஸோ எது வாண்ட்டு எது நீடு, இந்த ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு செலவுகளை பாருங்க. அன்எக்ஸ்பெக்டடான மணி வரத்துக்கான வாய்ப்புகளை இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு தரப்போகிறாங்க. அதை அப்படியே நீங்கள் கிளைம் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் மணி விஷயத்தில் உங்களுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் என்னன்னு பாருங்க. கட்டாயம் மணி ஃபினான்ஷியல் லிட்ரஸி, நான் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கேன் அப்படின்றதும் ஃபினான்ஷியலாக லிட்ரஸியோட இருக்கேன்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருக்கிறவங்க லிட்ரஸியோட இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் என்பதை தக்க வச்சுப்பாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. Thank you so much. அடுத்ததாக நம்பர் 2 நினச்சவங்களுக்கு ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் என்ன, உங்களுக்காக ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன், இந்த வீக்குக்கான ப்ரெடிக்ஷன் என்ன, இந்த வாரத்திற்கான ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் மணி ரிலேட்டடாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னீங்கன்னா இப்போது இதை பார்க்கும்பொழுது உங்கள் ஏஞ்சல் கிட்ட கேளுங்க, மணி பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியில் வரது, எனக்கான வாய்ப்புகளை காட்டு அப்படின்னு சொல்லுங்கள்.
அதே மாதிரி உங்கள் ஏஞ்சல் உங்களுக்கு தரக்கூடிய நம்பர்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஏஞ்சல் உங்களுக்காக சொல்லியிருக்க, இந்த வாரத்திற்காக சொல்லியிருக்க மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். So you are ready, get more information, abundance. ஏதோ ஒரு ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஏதோ ஒரு விஷயம் லைஃப்ல வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னும் பொழுது நீங்கள் ரெடியாக தான் இருக்கீங்க. அதில் போய் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் அந்த வாய்ப்புகளை பெறத்துக்கு தகுதியானவர்களாக இருக்கீங்க, ரெடியாக இருக்கீங்க. ஆனால் அதில் இன்னும் பெட்டரான இன்ஃபர்மேஷன்ஸோட போங்க. இப்போ இருக்க அந்த இன்ஃபர்மேஷன் பத்தாது. ஸோ இன்னும் தீவிரமாக அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அதற்கப்புறமா அதுக்குள்ளே போங்க. எந்த விஷயமாக இருக்கட்டும், அது வேலையாக இருக்கட்டும், ரிலேஷனாக இருக்கட்டும், ஒரு பொருள் வாங்குறதாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன் பிட்ஸ் அண்ட் பீசஸாக இருக்குது. இது பத்தாது, இன்னும் தெளிவான டிசிஷன் எடுக்கிறதுக்கு இன்னும் தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸே சொல்கிறாங்க, ஏஞ்சலே சொல்கிறாங்க. அடுத்ததா அபண்டன்ஸ். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அபண்டன்ஸ் கிடைக்கும். அதற்கு முன்னாடி நீங்கள் ரெடியாக இருக்கீங்க. பட் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா கெட் மோர் இன்ஃபர்மேஷன். ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஒரு செயலை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி அதற்கான வேலைகளை, பேக் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இன்ஃபர்மேஷன் கேதரிங்கு, ஒரு கிளைண்ட் அனாலிசிஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு இடத்த வாங்குறீங்கன்னா அதில் சரி பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்குதுன்னா இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இது எல்லாமே தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தெளிவு பண்ணிக்கிட்டு அப்புறமா அந்த இடத்த வாங்குறதோ ஒரு விஷயத்தில் இறங்குறதோ இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அபண்டன்ஸ் கண்டிப்பாக இருக்குது, ஒரு ப்ராஸ்பேரிட்டி இருக்குது. பட் இதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய வேலையும் இருக்குது. உங்கள் ஏஞ்சல் உங்களுக்காக கொடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 000 0ன்றதே ஒரு இன்ஃபினிட் பொட்டென்ஷியல் கொண்ட ஒரு நம்பர் தான். இது வந்து வேல்யூவான நம்பர், ரொம்ப வேல்யூவான நம்பர். இது இன்ஃபினிட் பொட்டென்ஷியல் உங்ககிட்ட இருக்கு, ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் கவனிங்க. ஸோ இவங்க சொல்றது என்னன்னா, spend a few minutes today in quiet meditation. நீங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் இந்த வாரத்தில் எனக்கு நினச்சிங்கன்னா குவைட்டாக கொஞ்ச நேரம் நீங்கள் எனக்கு மெடிடேஷன்லாம் தெரியலன்னா கூட கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்து பாருங்க. சைலண்ட் தான் உலகத்திலேயே இருக்கிற ஒரு பெரிய வெப்பன். நம்ம பேசிட்டே இருக்கிறோம் அப்படின்னோன்னா அது வந்து வெப்பனே கிடையாது. நம்மளை யார் வேணாலும் ஜட்ஜ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் சைலண்ட்டாக இருக்கும்பொழுது தான் நீங்கள் உங்களை சுற்றி இருக்க மனிதர்களை கவனிப்பீங்க, உங்களை சுற்றி நிகழ்கின்ற சம்பவத்தை கவனிப்பீங்க. உங்கள் மனசை ரொம்ப காம் பண்ணி ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கான ஒரு தன்மையை கொண்டு வருவீங்க. அடுத்ததாக ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா லக்கு. நம்பர் 2 நினச்சவங்களுக்கு ரொம்ப அழகான கார்ட்ஸ் வந்திருக்கு. க்ரோத், Manifesting, manifestation and luck. So இது வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானா சைனாவா தெரியல. இந்த லீஃப் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஃபார்ச்சூன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 4 சீசன் லீஃப் அப்படின்வாங்க. ஸோ இந்த 4 சைட்ஸுமே அதில் லீஃபில் இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்கும் அந்த லீஃபை. ஸோ உங்களுக்கு ஒரு லக் வரப்போகுது. ஏற்கனவே ஏஞ்சல் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் ஒரு அபண்டன்ஸ் இருக்குது. மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, அந்த க்ரோத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. எல்லா விதமான அபண்டன்ஸும் உங்கள் லைஃப்பில் இருக்கட்டும். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க. மேனிஃபெஸ்டேஷன்னா டெக்னிக்ஸ்லாம் சொல்ல, உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அது தேவை, யூனிவர்ஸ் எனக்கு தா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரேயரை யூனிவர்ஸ் கிட்ட சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. உண்மையாகவே இந்த நம்பர் 2 நினச்சவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு வாரமாக இருக்கட்டும். ஒரு பெரிய அபண்டன்ஸும் உங்கள் லைஃப்பில் கிடைக்கட்டும். Thank you so much. 1 and 2 number நினச்சவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரமாக அமையட்டும். நன்றி.